அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம ஆன்மீகத்தில் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி, எண்ணங்களை கட்டுப்படுத்துவது எப்படி? ஆன்மீக வாழ்க்கையில் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உலக வாழ்க்கையிலுமே இந்த எண்ணங்கள் நம்மளை அமைதியாகவும் நிம்மதியாகவும் கொஞ்ச நேரம் உட்காரக்கூட விடாமல் அது உள்ள நமக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்றத நம்ம உணரும் போது தான் இந்த எண்ணங்களை கட்டுப்படுத்துறது எப்படி, இதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம தேட தொடங்குறோம். பொதுவாக இந்த எண்ணம், சொல், செயல் இந்த மூணு விஷயங்களும் எப்பவுமே கரைஞ்சி போகாது. இந்த பிரபஞ்சத்தில் அவைகள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஒரு குளத்துல ஒரு கல்லை நம்ம போட்டோம்னா அதில் அந்த எழும்புற அந்த அதிர்வில் எழும்புற அலைகள் ஒரு ஒரு அலையாக போயிட்டு அதை அடித்து திரும்ப கரையில் அடித்து மறுபடியும் திரும்ப அது அந்த எங்கே கல் போட்டோமோ அந்த இடத்துலையே வரும். அது போல் நமக்குள்ளே தோன்ற ஒரு எண்ணமாகட்டும், அதை வெளிப்படுத்துகிற ஒரு சொல்லாகட்டும், அதை செயல்படுத்துகின்ற ஒரு செயலாகட்டும், இது எங்கேருந்து தொடங்குச்சோ அங்கேயே திரும்ப திரும்ப ஒரு அலை போல வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் இந்த எண்ணமோட தன்மையாக இருக்குது. அதே போல் எண்ணங்களுக்கு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது எண்ணங்களுக்குன்னு தனியாக சக்தி இருக்குன்னா அது எப்படி நம்ம புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, எண்ணம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ஆற்றலினுடைய சூட்சமமான கருவி தான். அப்போது எண்ணங்களுக்குன்னு தனியாக சக்தி இல்லை, அந்த மிகப்பெரிய ஆற்றலினுடைய சக்தி தான் எண்ணத்துக்கிட்ட இருக்குது. அப்போ நம்ம அந்த எண்ணங்களை நினைக்கிறதும் அது இறைவனை நினைக்கும் போதும் அந்த மிகப்பெரிய இறைவனுடைய தன்மையை நம்ம புரிஞ்சிக்கும் போது தான் எண்ணத்தினுடைய தன்மையும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். இப்போது நம்ம இதை எப்படி நம்ம எண்ணங்களை பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு டீ கடையில் நம்ம டீ குடிக்க போகிறோம். அங்கே ஏற்கனவே ஒருத்தர் டீ குடிச்சிட்டு இருக்காருன்னு வச்சுக்கலாம். நம்ம போய் அவர் பக்கத்தில் உட்காந்து அவரை பார்க்குறோம், அவர்கிட்ட பேசுகிறோம், நீங்கள் யார் என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவரை கூட்டிகிட்டு வந்து நம்ம வீட்டில் உட்கார வச்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி விஷயங்கள் தான் இந்த எண்ணங்கள். அதுவாக போகிற இந்த எண்ணங்களில் நம்ம போய் அதை பிடிச்சி அதை கூட்டிகிட்டு வந்து நமக்குள்ளே உட்கார வச்சுக்கிறோம். இது எப்படி புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம ரோட்டில் நடந்து போகிறோம், ஒரு கார் போகுது. அதை பார்த்த உடனே நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, இந்த மாதிரி கார் தான் நாங்கள் வச்சுருந்தோம், இந்த பிராண்டு கார் தான் நாங்கள் வச்சுருந்தோம், ஆனால் அது வேறு கலரு, அது கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது, அதை கொடுத்துட்டு நம்ம வேற வாங்கிட்டோம், இல்லை இதே மாதிரி கார் தான் இங்கே இருக்குது, அந்த கார் சார்ந்து நம்ம எங்கெல்லாம் போகணும், அந்த காரில் நம்ம எங்கே போயிருக்கோம், யார் கூடலாம் போயிருக்கோம், நம்ம ஃபேமிலியோடு போயிருக்கோம், இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஏற்கனவே நமக்குள்ள இந்த மூளையில் நிறைய எண்ணங்கள் குவிச்சு இருக்கு. இப்போ இந்த மாதிரி நம்ம வேற ஒரு விஷயத்த பார்த்து இதை தொடர்ந்து செய்யறதுனால அந்த எண்ணங்களை நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு போர்வையை போட்டு அது மேலே மறுபடியும் மூடுறோம். அதாவது இன்னொரு லேயர் கொடுக்குறோம், திரும்ப அதை ஞாபகப்படுத்திக்கிறோம். இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து செய்யறதுனால இந்த எண்ணங்களை கலைஞ்சிட்டு அந்த இடத்துல ஒரு காலியாக ஃப்ரீயாக இருக்கிற ஸ்பேஸ் இருக்க வேண்டிய இடத்துல மேன்மேலும் நம்ம இந்த சிந்தனையை தூண்டிக்கிட்டே இருக்கோம். இதை இன்னும் நல்லா பார்த்தோன்னா இதனால் எந்த ஒரு பிரயோஜனமும் நமக்கு இருக்காது. ஆனால் இதை நம்மளையும் அறியாமல் நம்ம திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருப்போம். உண்மையை சொல்லப்போனால் இந்த எண்ணங்களுடைய ஓட்டத்தில் நம்ம கூடவே ஓடுறதுனால ஆற்றல் இழப்பு தான் நமக்கு ஏற்படும். அதாவது நம்ம கவனிச்சோன்னா தெரியும், ஒரு செயலை செய்யறதை விடவும் நம்ம இந்த எண்ணங்கள் கூட இருக்கும்போது ரொம்பவே டயர்டாக ஃபீல் பண்ணுவோம். ஒரு வேலையை கூட நம்ம ரொம்ப ஆர்வமாக செஞ்சு முடிச்சிடலாம், அதில் கூட நம்ம அவ்வளோ டயர்டாக மாட்டோம். ஆனால் ஏதாவது ஒரு எண்ணம் கூட நம்ம போராடும்போது, இல்லை நம்ம வந்து அதை தப்பாக செய்யலை அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கும், ஏதாவது ஒன்று செஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த எண்ணம் சொல்கிறத நம்ம இல்லை அப்படின்னு மறுத்து பேசும்போதும், இந்த எண்ணங்களோட நம்ம நடத்துகிற அந்த போராட்டம் நம்மளை ரொம்ப டயர்டாக்கிடும். ஒரு அரை மணி நேரம் நம்ம இந்த மாதிரி போராட்டத்தில் இருந்தோம்னா நமக்கு தெரியும் நம்ம உடலும் மனமும் எந்த அளவுக்கு சோர்வாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அதை திரும்ப பழைய மாதிரி அந்த சக்தி இருக்கிற நிலைக்கு நம்ம கொண்டு வரத்துக்கே நமக்கு ரொம்ப நேரம் ஆகும். நம்ம தூங்கணும், இல்லை ஏதாவது சாப்பிடணும், இன்னும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாதான் அது பழைய நிலைக்கு அப்போ திரும்பி வரும். அப்போது எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கும் பயன்படாமல் இந்த ஆற்றல் வீணாகவே போகுது. இந்த எண்ணங்களோட நம்ம சஞ்சரிக்கிறதுனால அது வேஸ்டாகவே போகுது. எண்ணங்களை நிறுத்த முயற்சி பண்ணுறது ரொம்பவே பெரிய ப்ராசஸ். அதை செய்ய முயற்சி பண்ணவங்களுக்கு தெரியும். நம்ம இதை எண்ணங்களை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு உட்கார்ந்தோன்னா அது முன்னை விட ரொம்ப அதிகமாக சுத்த வச்சிடும். நம்ம எங்கே ஆரம்பித்தோம் எங்கே போய் நிற்கிறோம் அப்படின்னு தெரியாத அளவுக்கு ஆகிடும். இது எப்படின்னா ஒரு மழையை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணுற மாதிரி தான். ஒரு மழையை நம்மளால் நிறுத்த முடியாது இல்லையா? ஆனால் சில விஷயங்கள் பண்ணலாம். அந்த மழையை வந்து நம்ம மழைநீர் சேமிப்பு தொட்டியில் சேமித்து வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு பக்கெட்டில் நம்ம பிடிச்சி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு கொடை வச்சுக்கலாம், நம்ம நனையாமல் இருக்கிறதுக்கு கொடையோ ரெயின் கோட்டோ போட்டுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ண முடியுமே தவிர்த்து மழையை நேரடியாக நம்மளால் நிறுத்துறதுக்கும் அதனுடைய கட்டுப்பாடையும் நம்மளால் எடுத்துக்க முடியாது.
அதே போல இந்த எண்ணங்கள்ல சில விஷயங்கள் பண்ணி அதனுடைய தன்மையிலிருந்து நம்ம கொஞ்சம் விலகி இருக்க முயற்சி பண்ணலாமே தவிர நேரடியா இந்த எண்ணங்களை நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அது ஒரு மிகப்பெரிய ஆற்றலினுடைய ஒரு கருவி தான். நம்ம போய் அதுல எதுவும் பண்ண முடியாது. சரி, இது என்னென்ன படிநிலைகள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம இந்த எண்ணத்தோட சுழல்ல இருக்கோம் அப்படின்றத நம்ம ரியலைஸ் பண்ணணும். இந்த நம்ம கொஞ்ச நேரம் அமர்ந்தா ஒரு விஷயம் நம்மளை அமர விடாம நம்மளை துரத்துது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அதுலேருந்து வெளியே வரத்துக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிப்போம். சில பேர் அவங்க எதிரில் இருக்கவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா, பஸ்ஸில் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம் அப்படின்னா நம்ம எதிரில் இருக்கவங்க கிட்ட பேசிட்டே இருப்போம். ஏதாவது விஷயங்கள், நடந்த விஷயங்கள் ஆகட்டும், இங்கேருந்து போகிற விஷயங்கள் ஆகட்டும், அதை பற்றி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். ஒருவேளை நம்ம எதிரில் யாரும் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றத நம்ம கவனிக்கணும். அது வந்து உள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். ஒருத்தவங்க கிட்ட சொல்ல வேண்டிய விஷயம் நமக்குள்ளே ஓடுறத நம்ம நின்று பார்த்தா மட்டும்தான் நம்மளால் அதை கவனிக்க முடியும். ஒரு அலை மாதிரி அது எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கு. இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், எப்படி இந்த எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம ரியலைஸ் பண்ணிக்கணும், நம்ம இந்த மாதிரி எண்ண ஓட்டங்கள்ல இருக்கோம், இதுலேருந்து நம்ம விலகி நிற்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் இதுலேருந்து நம்மளால் வெளியே வர முடியும். சில பேர் வந்து சொல்லுவாங்க, நல்ல எண்ணங்களை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நல்ல எண்ணங்களை மேம்படுத்திக்கிறதுக்கான முயற்சிகளில் இருக்கவங்களுக்கு அது ஓகே. ஆனால் நம்ம வந்து இந்த எண்ணங்கள்லேருந்தே விடுபடுறோம் அப்படின்னு முயற்சிக்கும்போது நமக்கு நல்ல எண்ணமும் கெட்ட எண்ணமும் ரெண்டும் ஒன்று தான். ஏன்னா இந்த நல்ல எண்ணங்களை நம்ம பிடிச்சி வச்சிக்க முயற்சி பண்ணுவோம். அதே ப்ராசஸ் தான் கெட்ட எண்ணங்களை நம்ம தள்ளி வச்சிக்க முயற்சி பண்ணுவோம். இப்போ யாரையாவது திட்டுறோம் அப்படின்னா உடனே நமக்குள்ள ஒரு குற்ற உணர்வு வந்துடும். ஐயோ நம்ம இப்படிலாம் பேசக்கூடாது, நம்ம இப்படி சொல்கிறோமேன்னு. அப்போது அது வரக்கூடாது அப்படின்றதே ஒரு பெரிய போராட்டமாயிடும். அதே மாதிரி நல்ல எண்ணங்கள் வந்துடுச்சுன்னா நம்ம அதுக்கு சொந்தம் கொண்டாடுவோம். இது எனக்கு தான் தோணுச்சு, இந்த வார்த்தைகள் நான் தான் போய் அவங்களுக்கு இப்படிலாம் சொன்னேன், இதை நம்ம அவங்களுக்கு சொன்னோம், ஆறுதலாக சொன்னோம் அப்படின்ற மாதிரி நமக்குள்ள தோணிட்டே இருக்கும். அப்போ அதுவும் அந்த ஒரு எண்ணத்தோட சுழற்சி தான். இது ரெண்டையுமே நம்ம பிடிச்சி வைக்காம நம்ம விட்டு பழகும்போது, அதை கவனிக்காம இருந்து பழகும்போது இதுல இருந்து நம்ம தள்ளி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த எண்ணத்தோடையும் நம்மளை அடையாளப்படுத்திக்காம இருப்பது. இப்போ ஒரு எண்ணம் வருது அப்படின்னா, யாராவது ஒருத்தவங்க ஏதாவது பேசுறாங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, உடனே போய் நாங்களாம் அப்படி இல்லை, நான்லாம் இந்த மாதிரி பண்ணதில்லை, நான் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சதில்லை அப்படின்னு சொல்லுவோம். அது அவசியம் இல்லாத ஒன்று. ரெண்டு பேர் பேசும்போது நம்ம கவனிச்சோன்னா தெரியும், அவங்க சொல்கிறத இவங்களும் முழுசாக உள்வாங்க மாட்டாங்க, இவங்க சொல்கிறத அவங்களும் முழுசாக உள்வாங்க மாட்டாங்க. ரெண்டு எண்ணமுமே என்னவா இருக்கும்னா தன்னுடைய அந்த எண்ணத்தை வெளிப்படுத்திடணும். அதை அவங்க முழுசாக உள்வாங்குறாங்களான்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் இதை உடனே நம்ம சொல்லிடணும், நம்ம கன்வே பண்ணிடணும் அப்படின்ற ஒரு உந்துதல் நமக்குள்ளே இருக்கு அப்படின்றத நம்ம உணர்ந்துக்கணும். அப்போது இதை நம்ம உணரும் போது தான் இந்த வார்த்தை இப்போ இங்கே அவசியமா அப்படின்றத நம்மளால புரிஞ்சிக்க முடியும். இப்போ ஏன்னா இது சொல்லுது இல்லையா, நான் அந்த மாதிரி இல்லை அப்படின்னு அது சொல்றது அது அவசியம் தானா, அவங்க ஏதோ சொல்றாங்க சரி ஓகே அப்படின்னு நம்ம விட்டுறலாம். நம்ம போய் இது நான் அப்படிலாம் செய்யலை அப்படின்னு சொல்லும்போது இதை ஏன் சொல்றோம் அப்படின்றத உணர்ந்தா மட்டும்தான் அந்த எண்ணம் நம்ம வாயிலிருந்து வார்த்தையா வர்றதை முதல்ல நம்மளால தடுக்க முடியும். அந்த வார்த்தைகளை நம்ம கவனிச்சாதான் இந்த எண்ணம் எங்கிருந்து வருது அப்படின்றதையும் நம்மளால கவனிக்க முடியும். அப்படி கவனிச்சா மட்டும்தான் இது அவசியமா இல்லையா அப்படின்றதையும் இதுல இருந்து எப்படி தள்ளி இருக்கணும் அப்படின்றதையும் நம்மளால உணர்ந்துக்க முடியும். அடுத்ததா ஒரு குறிப்பிட்ட எண்ணத்துல நம்மளை நிலைநிறுத்திக்கிறது. அதாவது எண்ணம் அப்படின்றது மொத்தமா எல்லா எண்ணமும் என்ன வருது என்ன போகுதுன்னே தெரியாம இருக்கும்போது ரொம்ப குழப்பமா இருக்கும். நம்மளால சில விஷயங்களை சரியான முடிவை கூட எடுக்க முடியாம அது ரொம்ப குழப்பத்தை ஏற்படுத்தும். அப்படி இல்லாம ஒரு குறிப்பிட்ட எண்ணத்துல நம்மளை நிலைநிறுத்திக்கும் போது இந்த குழப்பமான எண்ணங்களுக்கு ஒரு தீர்வா இருக்கும். அதாவது ஒரு குருவினுடைய நினைவுகள்லையோ இல்லை ஒரு இறைவனுடைய மந்திரத்திலேயோ நம்மளுடைய எண்ணத்தை குவிக்கும் போது அது ஒரு மிகப்பெரிய ஆற்றலா ஆகும். இதை நம்ம முன்னாடியே செஞ்சோன்னா 10ஓட 11 இந்த எண்ணம் ஆயிடும். அதாவது என்ன குழப்பத்தோட இந்த எண்ணமும் ஒரு எண்ணமா ஆயிடும். நம்ம இது கூடலாம் இருக்கும், இது இந்த எண்ணம் நம்மளை குழப்புது அப்படின்றத புரிஞ்சிக்காம இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணும்போது அதுல பெரிய மாற்றம் எதுவும் இருக்காது. ஆனா இந்த மாதிரி நம்மளை எண்ணங்கள் குழப்புது, இதுல இருந்து நம்ம வெளியே வரணும், இதெல்லாம் நம்ம பண்றோம் அப்படின்னு நம்ம மேல சொன்ன விஷயங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இது போல குருவின் நினைவுலையும் இறைவனோட சிந்தனையிலையும் நம்மளோட கவனத்தை குவிக்கும் போது ஒரு மிகப்பெரிய ஆற்றல் வரும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எண்ணம் அப்படின்றது இறைவனுடைய ஒரு கருவிதான் அப்படின்னும் போது அந்த ஒரே ஒரு எண்ணத்துல நம்மளுடைய கவனம் முழுதையும் வைக்கும்போது அது ஒரு மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்துறத நம்மளால பார்க்க முடியும். இவை எல்லாத்தையுமே முயற்சி பண்ணி நம்ம தியானத்துல அமரும்போது நம்மளால ரொம்ப நேரம் தியானத்துல இருக்க முடியும். அதுல என்னென்ன நம்ம மிஸ்டேக் பண்றோம், எந்த இடத்துலலாம் அங்க நம்ம தவற விடுறோம் அப்படின்றத இன்னும் ஆழமா நம்ம ரியலைஸ் பண்ணிக்கும்போது இன்னும் இன்னும் தியானத்துக்குள்ள ஆழமா போக முடியும். தியானத்தினுடைய படிநிலைகளை நம்ம ஏற்கனவே முன்னாடி வீடியோல பார்த்தோம்.
ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கிறோம், நம்மளை சுற்றி இந்த எண்ணங்கள் ஓடிட்டே இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். இதை நம்மளால் தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நல்ல எண்ணங்கள் கெட்ட எண்ணங்கள் ரெண்டையுமே விட்டு பழகணும் அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். எந்த எண்ணத்தோடையும் நம்மளை அடையாளப்படுத்திக்காமல் இருக்கணும் அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் குருவின் மேலேயோ இறைவன் மேலேயோ நம்மளோட சிந்தனையும் எண்ணத்தையும் குவிச்சு வைக்கணும் அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் பண்ணும்போது தியானம் அப்படின்றது ஆழப்படும். இதெல்லாம் அடையறதுக்கு தியானம்தான் சுலபமான வழி.
I'd like to ask you to like this video, write a quick comment below, share it with a colleague, friend, or on social media, and subscribe if you haven't already.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.